Salem மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் காதலனால் கொலை செய்யப்பட்டு வீசப்பட்ட இளம் பெண் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. விஷ ஊசி போட்டு பெண் கொலை செய்யப்பட்ட அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. பெண் கொலை வழக்கில் இரு இளம்பெண்கள் சிக்கியது எப்படி? ஒரு பெண்ணை கொலை செய்வதற்கு இரு பெண்கள் உதவிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்காடு மலைப்பாதையில் நடந்த கொலை சம்பவத்தை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. சேலத்திலிருந்து ஏற்காட்டுக்கு செல்லும் மலைப்பாதையில் அறுபது அடி பாலம் அருகே திடீரென்று துர்நாற்றம் வீசியுள்ளது. அந்த வழியாக சென்றவர்கள் பள்ளத்திற்குள் எட்டி பார்த்தபோது இளம்பெண் ஒருவர் உடல் அழுகிய நிலையில் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஏற்காடு போலீசார் பெண்ணின் உடலை மீட்டு அருகே கிடந்த தடயங்களை சேகரிக்க தொடங்கினர். பெண் இறந்து கிடந்த இடத்தின் அருகிலேயே அவரது ஹேண்ட்பேக் இருந்தது. பெண்ணின் புகைப்படம், அவரது ஐடி கார்டு, மகளிர் விடுதியில் பணம் கட்டியதற்கான ரசீது என பல தடயங்கள் கிடைத்தன. அதனை வைத்து போலீசார் நடத்திய விசாரணையில் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் மொத்த விவரங்களும் போலீசாருக்கு தெரிய வந்தன. திருச்சி மாவட்டம் துறையூரைச் சேர்ந்தவர் லோகநாயகி. இவர் சேலத்தில் பெண்கள் விடுதியில் தங்கி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். லோகநாயகியின் செல்போன் எண்ணை வைத்து நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அப்துல் ஹபீஸ் என்பவரிடம் அடிக்கடி பேசியது தெரிய வந்தது. உடனே பெரம்பலூர் விரைந்த தனிப்படை போலீசார் அப்துல் ஹபீஸை பிடித்து Salem அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இதில் லோகநாயகியை அப்துல் ஹபீஸ் மற்றும் அவரது மற்றொரு காதலி, அவரது தோழி என மூன்று பேர் சேர்ந்து விஷ ஊசி போட்டு கொலை செய்த அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. அப்துல் ஹபீஸுக்கும் லோகநாயகிக்கும் இடையே இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. காதலன் அப்துல் ஹபீஸ் திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்ததால் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. காதலனுக்காக மதம் மாறிய லோகநாயகி தனது பெயரை அல்பியா என மாற்றியிருக்கிறார். பர்தா அணிந்து கொள்வது, தலையில் துணி போட்டு வருவது என முஸ்லிம் பெண்கள் போல தனது பழக்க வழக்கங்களை லோகநாயகி மாற்றியிருக்கிறார். இந்நிலையில் அப்துல் ஹபீஸுக்கு சென்னை ஆவடியைச் சேர்ந்த தாவியா சுல்தானா உட்பட வேறு சில பெண்களுடன் தொடர்பு இருப்பது லோகநாயகிக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் காதலர்களிடையே தகராறு ஏற்பட்டு சில நாட்கள் பேசாமல் இருந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த வாரம் அப்துல் ஹபீஸ் பெரம்பலூரிலிருந்து Salem சென்று காதலி லோகநாயகியை சமாதானம் செய்து அவரை காரில் ஏற்காட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார்.
மேலும் தனது உறவினர்கள் என்று சொல்லி தனது காதலி தாவியா சுல்தானா, முன்னாள் காதலி மோனிஷா ஆகியோரையும் காரில் அழைத்து வந்துள்ளார் அப்துல் ஹபீஸ். ஏற்காடு மலைப்பாதையில் அறுபது அடி பாலம் அருகே அமர்ந்து அனைவரும் பேசியுள்ளனர். அப்போது லோகநாயகியை கொலை செய்யும் நோக்கத்தில் வந்திருந்த அப்துல் ஹபீஸ், அவரது காதலி தாவியா சுல்தானா ஆகியோர் பிடித்துக் கொள்ள மோனிஷா விஷ ஊசி போட்டிருக்கிறார். விஷம் உடலில் ஏறி லோகநாயகி மயங்கியதும் அவரை மலையிலிருந்து இருபது அடி பள்ளத்திற்குள் தள்ளிவிட்டுள்ளனர். லோகநாயகியை கொலை செய்துவிட்டு மூன்று பேரும் காரில் அவரவர் ஊர்களுக்கு தப்பிச் சென்ற நிலையில் ஒரு வாரத்திற்கு பின்னர் அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரியில் மோனிஷா நர்சிங் படித்து வருவதால் மூச்சு திணறலுக்கு போடப்படும் ஊசியை லோகநாயகிக்கு போட்டு அவரை கொலை செய்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அப்துல் ஹபீஸ் சென்னை ஆவடியைச் சேர்ந்த தாவியா சுல்தானா, திருச்சியைச் சேர்ந்த மோனிஷா ஆகியோரை கைது செய்த போலீசார் மூவரையும் சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். விஷ ஊசி போட்டு பெண் கொலை செய்யப்பட்ட வழக்கில் காதலன் மற்றும் இரு பெண்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.